New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு விமர்சன விவாத நிகழ்ச்சியில் பார்க்க போகிற படம் லாந்தர்.
ம். லாந்தர். என்னண்ணா விளக்கு?
லாந்தர் லாந்தர் விளக்குமாங்கல்ல, அந்த விளக்கு அதுதான்.
அந்த காலத்துல நம்ம எடுத்துன்னு போவோமே.
அதான் அந்த விளக்கு எங்கே வருது?
படத்துல வருது அந்த விளக்கு? <laughs>
விளக்க வேண்டிய இடங்களே விளக்கி வைக்குது. உண்மையாக விதார்த்துன்னு பயங்கர எதிர்பார்ப்போடு இந்த படத்துக்கு போனாங்க. ஏன்னா விதார்த் வந்து ஒரு விஜய் சேதுபதி மாதிரி அவர் ஒரு வித்தியாசமான கதைகள், வித்தியாசமான இதில் தான் தேர்ந்தெடுப்பார், நடிப்பார், நல்லாவே நடிப்பார்.
ஒரு நல்ல கதைய தேர்ந்தெடுத்து
கூத்துப்பட்டறையிலேருந்து வந்தவர் அப்படின்ட்டு நம்ம போனோம். லாந்தருங்கிற பேர் வேற நம்மளை ரொம்ப உள்ளே ஈர்த்துது.
ஆமா. அது எப்படி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நமக்கு ஒரு த்ரில்லிங் ஒரு பயம் இருக்கும்.
தெரியலங்க.
ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
எனக்கு முதல்ல விதார்த்தம் வந்து போலீஸ் ஐபிஎஸ்ஸாவே ஏற்றுக்க முடியல. ஏஎஸ்பி,
இல்ல நானு உண்மையிலேயே வந்து அந்த போஸ்டர் பார்க்குறப்ப ஏத்துக்கினேன். ஓ!
ஏசிபி.
ஏதோ ஏசிபி ஏத்துக்கினேன். ஆனா தியேட்டர்ல போய் ஃபர்ஸ்ட் சீன்ல மனசு பக்குன்னு ஆயி போச்சு.
ஏன் போலீஸ்க்குன்னு ஒரு நடை உடை பவனம் எல்லாம் இருக்குங்க, அது எதுவுமே இல்லை.
ம்.
அது கூட பரவாயில்ல, விதார்த்தம் அதை ஒரு மாதிரி சரி கட்டிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கதை திராப
முதல் சீன்லயே போய் பக்கம் பக்கம் ஏசிபி போய் டயலாக் பேசுவாரா?
அதை என் வீட்டில் தனியாக இருக்காங்க, உனக்கு தெரியும் என் வீட்டில் என்ன பிரச்சனைன்னு.
<laughs> என்ன பிரச்சனை?
ஜூனியர்கிட்ட அப்படி அது அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற அந்த கான்ஸ்டபிள் இவங்கள்ட்டெல்லாம் அப்படி பேசவே மாட்டாங்க பெரிய அதிகாரிகள்.
கான்ஸ்டபிள்லாம் பேசவே மாட்டாங்க. அதிகாரிகள்.
சரி, இவர் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கைண்டாக இருக்கிறாரு.
ம்.
அதுதான் தாங்க முடியல.
சரி. இப்படி தொழில் இப்ப கூட வேலை செய்யறவங்க போலீஸ் தான் அப்படி இருப்பாருன்னு பார்த்தா, வில்லன்கிட்டயே இப்படிதான் இருக்காரு.
அப்படிதான் இருக்காரு.
ஐயய்யோ!
ஒருத்தனை சாராய கேஸில் பிடிச்சிட்டு வர்றாரு, மிரட்டி அடிப்பார் உரிப்பார்னு பார்த்தா அவனை அப்படியே லாக்கப்பில் வச்சுட்டு இவர் பாட்டே கிளம்பி பொண்டாட்டிக்கு இருட்டுனா பயம், அதனால நான் 8 கிலோமீட்டர் தள்ளி ஈசிஆர் தாண்டி வீடை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல என்ன காந்திபுரத்தில் இவர் டியூட்டின்னா கைலாசபுரத்தில் கொண்டு போய் வச்சிருக்கிறாரு வீட்டை.
அ. ஆ. ஆ. <laughs> அ. அ. ஆ. அ.
காரை கிளப்பிட்டு கிளம்புறாரு.
இப்படி யோசித்த டைரக்டர் உண்மையிலே உச்சகட்ட காமெடி தான். இல்ல, இல்ல. நான் என்ன சொல்ல வரேன், இருட்டு பயம்னா, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு வீடா போது ஃபுல்லா லைட் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல இருக்க வேண்டியது தானே!
ஏங்க அப்படிதானங்க இருக்கு சிட்டியில பல இடங்கள். எங்க கூடியிருந்தா என்னங்க, அதுக்கு ஒரு விளக்கம்.
ஆ. ம்.
சரி, ஏதோ பண்ண போறாங்க அந்த பொண்ணு. நீங்க இன்னொன்று கவனிச்சிங்களா, ஹீரோயின் 2 பேருக்குமே 2 வியாதி.
ம்.
அந்த 2 வியாதியுமே நமக்கு புரியாத வியாதி. அது பேரை கேட்ட உடனே தேட்டர்ல ஒரே சிரிப்பலை.
புரியாது. இல்ல அவங்களுக்கு வியாதி வந்து நமக்கு தலைவலி வர்றது. என்னன்னா, இந்த வியாதி வந்து நமக்கு என்ன பண்ண போறோம் அத?
அந்த பார்டர் லைன், இந்த லைன், அந்த லைன் ஏதோ சொல்லி அந்த வியாதிகளுக்கு பேரை.
ம்.
இன்னொரு ஹீரோயின், அந்த அம்மா வந்து பட்டுக்கோட்டையில் கூட படிக்கிற பையனோட லவ் ஆகி அப்பா அம்மா செத்து போகிறாங்க.
ம். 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 ம்.
அவளோட அப்பா அம்மா, அவள் கொஞ்சம் மென்டலி இல் இதுவாக இருக்கிறா.
ம். ம்.
அதை பற்றி கவலைப்படாமல் அவள் பாட்டு, அவள் சரி மென்டலி இருக்கிறவ கவலைப்பட மாட்டான்.
ம்.
அழைச்சிட்டு போகிற காதலவனாவது ஐயோ நம்ம காதலியோட அப்பா அம்மா செத்து போயிட்டாங்களே, இவ தள்ளி விட்டு லாரியில் விழுந்து அப்படின்னு ஃபீல் பண்ணுவானா மாட்டானா?
ம். ம். ஆமா.
அதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றே கேட்கலாம், என்ன நான் சஸ்பென்ஸை உடச்சிட்டீங்கன்னு.
ம். ம்.
இந்த படத்துலலாம் சஸ்பென்ஸ் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன?
இந்த படமே ஒரு சஸ்பென்ஸ் தான். <laughs>
இப்போ பட்டுக்கோட்டையிலேருந்து இங்கே வந்து இருக்கிறாங்க.
அ.
அந்த கேஸை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறப்ப இவன் தான் அவன் அப்படின்றது தெரிஞ்சிருது.
ம்.
ஆனால் இவனல்ல அவள் அப்படின்னு மாறுறப்ப நம்ம வாயில
ம். அ. அ. <laughs>
அவளை பொரியெல்லாம் போட்டு மெல்ற லெவலுக்கு வருதுங்க. அதாவது
ஒரு படத்தை இந்த அளவுக்கு நீங்க மனசுக்குள்ள திட்டுனது இப்பதான் கேட்டிருக்கேன்.
இல்லை இல்லை திட்டின இல்லைங்க, ஒரு விதார்த்துங்கிற ஒரு மாபெரும் கலைஞரை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு படம். அந்த பையன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏதோ தாடியும் மீசையுமா இருக்கிறான்.
ம்.
அப்புறம் இங்கே வந்தோன்னே அப்படியே ஃபுல்லாக ஷேவிங் பண்ணிட்டு அவன் ஒரு மாதிரி இருக்கான்.
அவன் ஏதோ வந்து அப்படியோ அவன் ஒய்ஃப் தேடின்னு போறான், ஹாஸ்பிட்டல் போறான், அங்க பார்க்கல இதை பார்க்கல.
இல்லை பார்க்குற ஒரு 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 கேரக்டரு, அதுவும் வந்து பார்க்குற எதிர்படுற எல்லாரையும் அந்த இது சமட்டியை தூக்கிட்டு வந்து டம்மு டம்முன்னு அடிக்க முடியுமாங்க?
இல்ல
அதில் ட்விஸ்ட் வச்சிருக்காரு பாருங்க. அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற பிச்சைக்காரன் ஏதோ பண்ண போறான் பண்ண போறான்னு நம்மளாம் பார்த்துட்டு இருந்தா கட்சியில் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளார இருக்கிறவங்களே பண்ணுறாங்க,
நம்ம பயப்படணும். அப்புறம் ஒரு தோசை போட்டு ஒரு மணி நேரமா சாப்பிட்டுக்கிறான்.
சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அவனுக்கு பாவம், ஜூனியர் ஆர்டிஸ்ட் நீ சாப்பிட்டே சொல்லி அவர் டேரக்டர்.
இப்பா என்னை விட
இன்னொரு கொடுமை, அவன் அடிக்க ஏன்னா போலீஸ் கை நீட்டி இந்த ரோடு தாண்ட முடியுமா நம்மளாலாம்?
டைரக்டர் இன்னும் யோசிச்சிருக்கிறார் பாருங்க. ஒரு போலீஸ்காரன் அடிச்சாலே அந்த இன்ஸ்பெக்டர் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு. நான் ஏதோ இவனுக்கும் அவருக்கு ஏதோ லிங்க் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன், பின்னாடி காட்டுவாங்கன்ட்டு.
வேடி பார்த்துக்கணும். சரி இல்ல அவரு வருவாரு, என்ன படுத்துருக்காரு? இல்ல சார், இந்த ஆம்புலன்ஸ் சார் லேட் ஆகிடுச்சு. எடுப்பானா அவர் ஏந்துவாரு. அது உச்சக்கட்ட காமெடி.
அதோட
அவர் படுத்து டக்குன்னு ஏந்து போவான். என்ன
3 காரை கிளைமாக்ஸில் உடச்சி வீணடிச்சு புது காரை எதுக்கு இதெல்லாம்?
பாவம் தயாரிப்பாளரே, தயவு செஞ்சு இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணி பேரை கெடுத்துக்காதீங்க.
முன்னாடி அந்த பொண்ணு ஓட்டிகிட்டு இருக்குது, அதுக்கு சுயநினைவு ஏதோ தப்புதுன்னா பின்னாடி இவ்வளோ பெரிய உருவத்தோடு இந்த பொண்ணு அது அந்த குட்டிக்காரில் முன்னாடி போக முடியுமா?
ம் ம்
குட்டிக்காரன் கார் குட்டிக்காரனை அடித்தா மட்டும்தான் போக முடியும். என்ன அப்படி ஒரு கதையெல்லாம் எதுக்கு விதார்த்? ரொம்ப உங்களை வந்து என்றைக்குமே, அதாவது நீங்கள் நடித்து அந்த படம் ஓடாமல் கூட இருந்திருக்கலாம், ஆனால் தரமாக இருக்கும் இந்த படம். அதுக்கும்
இல்லை அந்த ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல நல்லா இருக்கும். இது கேமரா சரியில்லை, மியூசிக் சரியில்லை, ஒரு டைலாக் சரியில்லை,
நல்லா இருந்திருக்கணும். டயலாக் சரியில்லை, எங்கே எதை வைக்கிறது இல்லை, சீரியஸான சீன்லாம் சிரிப்பாக போகுது.
சிரிப்பா போகுது. நாங்கள் உண்மையிலே படம் பார்க்க விழுந்து விழுந்து சிரிச்சிருந்தோம்.
உண்மையாக இந்த படத்துக்கு இந்த கொஞ்சம் மனம் காயப்பட்டு ஒரே ஒர்க் டென்ஷனில் இருப்பாங்களே, போய் உட்காந்தா விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு வரலாம் கண்டிப்பாக இந்த படத்துக்கு.
ம் ம்
அதுதான் உண்மையாக லாந்தர். லாந்தர்னு எதுக்கு இந்த படத்துக்கு பேர் அப்படின்னா, ராத்திரியில் நடக்கிறனால வச்சுருப்பாங்க போல் இருக்குது.
நேரத்துல எல்லாம் அடி வாங்குங்க போலீஸ்க்குலாம் பாவம்.
இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல கதையை எடுத்திருக்கலாம்.
எடுத்துருக்கலாம். இல்லை இவ்வளோ பணம் வேஸ்ட்டு, இவ்வளோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் வேஸ்ட்டு, இதெல்லாம் போட்டு
லாந்தர் விளக்க இன்னும் பிரகாசமாக இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம்.
நல்லா பண்ணுங்க.
ஓகேவா? Vidharth, ACP Aravind, Swetha Dorathy, Janu at Janaki, Vipin நகுல்ங்கிற அந்த கேரக்டர், அந்த பையன் ஏதோ ப்ரொடியூசர் பையனா என்னன்னு தெரியல.
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த சகானாங்கிற மஞ்சு கேரக்டரில் வர்ற அந்த பொண்ணு, அது திடீர்னு பார்த்தா பயங்கரமாக இருக்கிறாங்க அந்த அம்மா.
ம் ம் ம்
பசுபதி ராஜ், அவர் சிதம்பரம், அவங்க அந்த மஞ்சோட இதில் வராருல அந்த சிதம்பரம்.
ஆமா ஆமா. ஆ.
கஜராஜ், டாக்டர் மேத்யூஸ் கஜராஜ்லாம் நடிச்சிருக்கிறாருங்க.
டாக்டர்.
அவரும் நல்ல நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அப்பா.
<laughs> ஆமா ஆமா. ஆ.
மீனா புஷ்பராஜ், நீலவேணி, மதன் அர்ஜுனன், முத்து இப்படி நிறைய நடிச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது.
இருக்காங்க. இல்ல இல்ல, இவருக்கு என்னன்னா வித்தியாச சொல்லுங்க.
இந்த படத்தை சாஜி சலீம் அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறார், எழுதி பண்ணு.
அவரு ராட்சசன் கோ டைரக்டரா, ஆனா அவர் என்ன வேலை செஞ்சாருன்னு நமக்கு தெரியல. இப்போ
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா இதில் வேலை செஞ்சிருக்கலாம். சில பேர் உள்ளுக்குள்ளார சீன் ஃபீல் பண்ணுவாங்க, அதை பில்டப் பண்ணி எடுக்க தெரியாது.
எடுக்க தெரியாது.
அதுதான் மேட்ரு. எடிட்டர் பரத் விக்ரமன், உண்மையாக அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா கத்திரியை தீட்டியிருக்கலாம்.
ம். தீட்டி விட்டுருக்கான்.
ஆமாம். ஞான சம்தர் அவர் தான் வந்து டிஓபி.
ம்.
மியூசிக் MS Praveen.
ம்.
பிரவீனோட மியூசிக் கொஞ்சம் பரவாயில்ல அங்கங்கே.
ஓட்டு இந்த படத்துக்கு வேற என்ன பண்ண முடியும் அவரு?
ஆனால் பாட்டு எங்கெங்கேயோ வருது. போலீஸ் ஏசிபி சீரியஸாக போயிட்டு இருப்பார், அங்கே ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கும்.
பாட்டு ஓடுது.
அதெல்லாம் தான்.
ம்.
ஸ்டண்டு விக்கி ஸ்டண்டும் இருக்கிற மாதிரி தெரியல பெருசாக.
ம். இது பாவம், அந்த அப்பாவி பசங்க 4 பேர் அடி ஆட்டோக்காரையும் அவங்கள போட்டு அடிப்பாரு. என்ன தேவையில்லாத ஒரு சீன் அது.
ஆட்டோக்காரன் அந்த திருநங்கைகள்னு இவன் ஏமாத்துறான், அது தேவையில்லாத. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்கிற எல்லா கிரைமுக்கும் அது எங்கே நம்ம கேட்டுற போகிறோம்னு ஒரு டயலாக் வேற, சார் நீங்களே தான் போகணுமான்ட்டு.
ஆமா.
கார் ஓட்டிட்டு போகிற டிரைவர் வந்து போலீஸுக்கு ஏட்டையாவை மிரட்டுவார் அவர் ஏசிபியோட
ம். ம். ஏசிபி மொத்தம் நைட்டு ஓவர் நைட்ல பண்ண ஒரே படம் இதுவாக தான் இருக்கும்.
காட்சியில் வில்லனா வில்லியா அவங்க காரில் ஏசிபியோட இல்லத்தரசியை மாட்டிக்கிறலாம்.
மில்லி
உச்சபட்ச காமெடியா, ஐயோ சீரியஸான காட்சியா.
காமெடி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.